ரோஹிணிக்கு என்ன தான் சப்போர்ட் பண்ணாலுமே வந்துட்டு என்றைக்குமே முத்தும் மீனாவும் ஒரு எதிரியை தான் பார்க்குறாங்க. வித்யா என்ன தான் கெட்டது பண்ணாலுமே பார்த்துட்டிங்களான்னா வித்யா கிட்ட எப்படியா நல்ல பேர் சம்பாரித்து பழைய மாதிரி நம்ம ராணியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்பிட்டு இருக்காங்க. Srakadika aasai serial நேரில் அனைவருக்கும் வணக்கம். அப்கமிங் எபிசோடில் என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. கூட பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சீதா பார்த்துட்டிங்களா அருண் கூட ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இருக்க டைமில் தான் மீனா பார்த்துட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறத பார்த்துட்றாங்க. மீனா விட்றா மீனா பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா யார் சீதா யார் கூட போயிட்டு இருக்கா யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சந்தேகத்தில் பார்த்துட்டு இருக்க சீதா பார்த்தீங்கன்னா இறங்குற இடத்துல முத்துவும் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் சாப்பிட்டு இருக்காங்க. இது சீதா பார்த்தீங்கன்னா அருண் கிட்ட பேசிட்டு அவர் ட்ராப் பண்ணிட்டு கிளம்புற டைமில் தான் சீதாவை பார்க்குறாங்க. சீதா உடனே மாட்டிட்டோன்னு நினச்சி மாமா கிட்ட சமாளிக்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே முத்து பார்த்தீங்கன்னா சரியாக பார்க்காததுனால சரி வா நான் உன் வீட்டில் விட்டுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு சீதா கொண்டு போய் வீட்டில் விட்டுறாங்க. சீதாவுமே இருந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி மாமாவுக்கு எதுவும் தெரியல தப்பிச்சோன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா சரி கேஷுவலாக எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிற டைமில் தான் மீனா வீட்டுக்கு வந்துட்டு யார் கூட நீ பைக்கில் போன அப்படின்னு சொல்லி கேட்க யாரை சொல்கிறேன் எனக்கு எதுவும் தெரியலையே அப்படின்னு சொல்ல, ஏய் பொய் சொல்லாதடி நான் இப்போ நீ பைக்கில் போனதை நான் பார்த்தேன் யார் அப்படின்னு கேட்க, இல்லைக்கா அது என்னோடய ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னேன். உடனே அப்படியா பாய் ஃப்ரெண்டாக வந்தாங்களே யாரும் பையன் ஏற்றின்னு போனாங்க யாரும் எனக்கு தெரியாத ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்ல, இல்லைக்கா அவங்க இப்போ தான் ரீசெண்டாக ஃப்ரெண்டானா உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, சரி சீதா நான் உன்னை நம்புகிறேன், ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி கண்ட இடத்துங்க கூட எல்லாம் பைக்கில் சுற்றாத பார்க்குறவங்க யாராவது நாலு பேர் தப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்ல, சரிக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீதா ஒரு வழி தப்பிச்சோண்டா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. அருண் கால் பண்ண உடனே சீதாவுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு தான் கால் பண்ணுறாங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு அருணுக்கிட்ட சொல்கிறாங்க. நடந்து எல்லாம் வச்சு சொல்ல உடனே அருணுமே வந்துட்டு எனக்கு இருந்தாலும் இது வீட்டுக்கு தெரிய வேண்டியது தானே, நீ பேசாமல் உண்மையே வந்து உண்மையை சொல்கிற அப்படின்னு சொல்ல, அதை எப்படி சொல்ல முடியும், எங்கள் மாமா கிட்ட டைமிங் பார்த்து தான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி எப்படியோ ஒன்று பண்ணு, நான் சொன்ன விஷயம் என்னாச்சு உனக்கு எனக்கு ஓகே சொல்லவே மாட்டே அப்படின்னு சொல்ல, நான் தான் சொல்லியிருக்கேன்ல ஒரு சில டெஸ்ட்டெல்லாம் வைக்க வேண்டியது இருக்குது, அதில் எனக்கு பாஸ் ஆனீங்கன்னா கண்டிப்பாக நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி அது கூட சீக்கிரம் சீக்கிரமாக வை, லேட்டாக லேட்டாக எங்கள் அம்மாவும் ரொம்ப கவலைப்படுறாங்க, அவங்களுக்கு என்றைக்கு தான் நான் உண்மையை சொல்கிறது அப்படின்னு சொல்ல, சரி சரி வெயிட் பண்ணுங்க நான் சீக்கிரமாகவே டெஸ்ட் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சீதா சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அருணுமே பார்த்தீங்கன்னா சமாதானம் ஆயிடுறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் போயிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி எப்படின்னா பார்லர் விஷயமா வெளியே போயிட்டு பார்த்தீங்கன்னா மேக்கப் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர உடனே வித்யா வந்துட்டு பார்த்தீங்கன்னா போன வேலையெல்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லி ரோஹிணி கேட்க, ஆச்சு அத்தை இப்போ தான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, அப்போ வாங்கின காசு எங்கே அப்படின்னு சொல்லி வித்யா கேட்குறாங்க. உடனே இதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஷாக்கிங் ஆகிறாங்க. இல்லை அத்தை கையில் கொடுக்கல அவங்க அக்கௌண்ட்டில் தான் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ ஏடிஎம் கார்டை கொடு இனிமேல் நானே வச்சுறேன், உனக்கு எதனா கை செலவு வேணும்னா என்கிட்ட கேட்டு வாங்கி அப்படின்னு சொல்ல, ஏன் அத்தை ஏடிஎம் கார்டு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சொன்னால் சரி ஏற்று கேள்வியெல்லாம் கேட்காத, நீ இனிமேல் செலவு கிழிச்சு பண்ணதெல்லாம் போதும், இனிமேல் நானே பார்த்துக்கிறேன், உனக்கு எதனா செலவுக்கு வேணும்னா என்கிட்ட கேளு நானே தரேன் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோஹிணியுமே என்ன பண்ணு தெரியாமல் ஏடிஎம் கார்டு எடுக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மீனா பார்த்துட்டு ஏன் அத்தை அவங்க ஏடிஎம் கார்டு கேட்குறீங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க ஏதோ ஒரு வச்சு சேவிங் பண்ணுறாங்க, உங்ககிட்ட கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல, உடனே வித்யா பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்துடுது. ஏய் உங்ககிட்ட நான் அட்வைஸ் கேட்டேன்னா உன் ஏடிஎம் கார்டை நான் கேட்குறான், ரோஹினோட ஏடிஎம் கார்டு தான் கேட்குறான், அவளே அமைதியாக இருக்கிறான், நீ என்னத்துக்கு இடையில வர, உன் வேலை என்னவோ அதோ பாரு அப்படின்னு சொல்ல, உடனே ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா வித்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அதானே நானும் அத்தையும் வந்து இது பண்ணுறாங்க.
நீங்கள் என்னத்துக்கு மீனா அது இது பண்ணுறீங்க, உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள், எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லி, சரி என்னமோ பண்ணுங்கள், ஆனால் வந்துட்டு அத்தை நீங்கள் பண்ணுறது சுத்தம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யா கிட்ட சொல்லிட்டு மீனா அம்மி கிளம்பி போக சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஏடிஎம் கார்டு எடுத்து வித்யா கிட்ட கொடுக்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ச்சே இந்த வித்யா பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாத்தையும் வந்து தடை போட்டுன்னு இருக்காங்க, ஃபஸ்ட்டு எங்கேயுமே வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி ஒரு வழியை எப்படியோ பார்லர் போகிறதுக்கான அலோவ் பண்ணுறாங்களே, இதை சக வச்சு அம்மாவே கிருஷியும் அடிக்கடி போய் பார்த்துடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கு. இப்போ என்னடா ஏடிஎம் கார்டை பிடிங்கி வச்சுட்டாங்களே, ஏடிஎம் கார்டு காசு இல்லைன்னா நான் எப்படி அம்மாவுக்கெல்லாம் வாடகை கொடுப்பேன், கிருஷிக்கு எப்படி எதனா கேட்டதை வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தில் என்ன பண்ணலாம்னு தெரிஞ்சு தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.